மாதா தொலைக்காட்சி நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று அன்றாட உணவாக இயேசுவின் பெண் சீடர்களை குறித்த செய்தி நமக்கு தரப்படுகிறது. லூக்கா நற்செய்தியாளர் பெண்களை மையப்படுத்துகின்ற நற்செய்தியாளராக இருக்கின்றார். பெண்களை குறித்து யோசித்து பார்க்கின்ற போது அன்றும் சரி இன்றும் சரி பெண்கள் சமூகத்திலே மதிப்பையும் மாண்பையும் நிறைவாக பெற்றவர்களாக இல்லை. கவிஞர் வைரமுத்து பெண்களை குறித்து இவ்வாறு எழுதுகின்றார். சமூகம் பார்க்கின்ற பார்வையை, பெண் என்பவள் வீட்டில் சமையல் செய்யும் சமையல்காரி, பெண் என்பவள் வீட்டில் துணிகளை துவைக்கும் சலவைக்காரி, பெண் என்பவள் வீட்டை சுத்தம் செய்யும் துப்புரவாளி, பெண் என்பவள் பிள்ளைகளை பெற்றெடுக்கும் இயந்திரம் என்று சொல்லுவார். அன்று சங்க இலக்கியத்திலும் பெண்களை குறித்த நேர்மறையான பார்வை பெரிதாக இல்லை. எதிர்மறையான சிந்தனைகள் அதிகமாகவே இருந்திருக்கிறது. தையல் சொல் கேளேல் என்று ஔவை சொல்லுகின்ற வார்த்தை பெண்ணடிமைத்தனத்தை இங்கே வலியுறுத்தி காட்டுகிறது. அச்சமும் மடமும் நாணமும் பயிர்ப்பும் பெண்பார்க்குரியன என்று சொல்லுகின்ற சங்க இலக்கிய வார்த்தைகள் பெண்களை இன்னும் மட்டம் தட்டுவதாகவே அமைந்திருக்கின்றது. பெண் என்பவள் சார்ந்திருக்கக்கூடியவள், பெண் என்பவள் எல்லோருக்கும் பணிவிடை செய்கின்றவளாகவே கருதப்பட்டாள். துவக்க காலத்தில், ஆதி காலத்தில் அனைவரையும் வாழ வைக்கும் அன்புடையாள் என்கின்ற பேச்சினை அவள் பெற்றிருந்தாலும் காலம் செல்ல செல்ல வரலாற்று நெடுகிலும் அவள் குரல் வளை நெரிக்கப்பட்டது. அவளுடைய சுதந்திரம் அவளிடமிருந்து பறிக்கப்பட்டது. பெற்றோரை சார்ந்து, கணவனை சார்ந்து, பிள்ளையை சார்ந்து வாழ நிர்பந்திக்கப்பட்டவளாக இருக்கின்றாள், இருந்திருக்கின்றாள், இருக்கிறாள். இந்த நுகர்வு கலாச்சாரத்திலே பெண் என்பவள் ஒரு கவர்ச்சி பொருளாக, நுகர்வு பொருளாக, பயன்படுத்தும் பொருளாகவே பல நேரங்கள் சித்தரிக்கப்படுகிறார். அவளுடைய மாண்பும் மகத்துவம் மறுதளிக்கப்படுகிறது. இயேசுவின் காலகட்டத்திலும் பெண் என்பவள் இரண்டாம் தரமாகவே காணப்பட்டாள். நாயை போல அவள் கருதப்பட்டாள். யூத ஜெபத்தில் ஒரு ஜெபம், என்னை ஒரு பெண்ணாகவோ ஒரு நாயாகவோ படைக்காததற்கு இறைவா உமக்கு நன்றி என்று சொல்கின்ற அளவிற்கு பெண்ணின் தரம் இங்கே சித்தரித்து காட்டப்படுகிறது. இச்சூழலில் தான் இயேசு தன் இறையாட்சி பணியை துவங்குகிறார். இறையாட்சி பணியை துவங்குகின்ற போது சீடர்களை அவர் தேர்வு செய்கிறார். லூக்கா நற்செய்தியாளர் என்ற AndradaUnavu பகுதியிலே அழகாக பெண் சீடர்களை குறித்த செய்தி இங்கே தரவு தருகின்றார்.
பெண் சீடர்களை இயேசு தேர்ந்தெடுக்கிறார் என்றால் ஒரு புரட்சியை இயேசு ஏற்படுத்துகிறார், சமத்துவத்தை இங்கே கொண்டு வருகின்றார். எனவே பவுல் அடிகளார் தன்னுடைய திருமுகத்திலே, கலாத்தியர்கள் திருமுகத்திலே சொல்வார், இனி யூதர் என்றும் கிரேக்கர் என்றும் அடிமை என்றும் உரிமை குடிமக்கள் என்றும் ஆண் என்றும் பெண் என்றும் வேறுபாடு கிடையாது, இயேசு கிறிஸ்துவுக்குள் எல்லாரும் ஒன்றாய் இருக்கிறார்கள். ஆக ஆண்டவர் இயேசு சமத்துவத்தை வலியுறுத்தியவர் பெண் சீடர்களை தன் பணிக்காக தேர்வு செய்கிறார். அவர்களை குறித்த பகுதியை பார்க்கின்ற போது பெண் சீடர்கள் தங்கள் உடைமைகளை விற்று அவர்களுக்கு பணிவிடை செய்தார்கள் என்ற குறிப்பு தரப்படுகிறது. ஆக இயேசுவோடு உடன் இருந்தவர்களாக இந்த பெண் சீடர்கள் இருக்கிறார்கள். இந்த பெண் சீடர்களுடைய இன்னொரு சிறப்பம்சம் என்னவென்று பார்க்கின்ற போது, ஆண் சீடர்கள் இயேசுடைய கடைசி காலகட்டத்திலே சிதறி ஓடுகிறார்கள், உயிருக்கு அஞ்சி பயந்து சிதறி ஓடுகிறார்கள். ஆனால் பெண் சீடர்கள் இயேசுடைய கடைசி காலகட்டத்தில் பாடுகளின் போது, சிலுவையின் பயணத்தின் போது கல்வாரியிலே உடன் இருக்கின்றவர்களாக இந்த பெண் சீடர்கள் இருக்கிறார்கள், துணிச்சலோடு இருக்கிறார்கள். ஆக பெண் சீடர்கள் இயேசுவின் சீடத்திகளாக இருந்து பணிவிடை செய்கின்றவர்களாக இந்த சமூகத்திலே அவர்கள் காட்சி அளித்திருக்கிறார்கள். அன்பு இறை மக்களே, பெண்கள் என்பவர்கள் கடவுளின் சாயலாக உருவாக்கப்பட்டவர்கள். அவர்களுக்குரிய மதிப்பை நாம் கொடுக்க வேண்டும், மாண்பை நாம் கொடுக்க வேண்டும். பெண் ஆண்டவரால் தரப்படுகின்ற ஒரு மகிமை மகத்துவம் என்பதை பெண்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இயேசுடைய இறையாட்சி பணியில் ஆண்டவர் தருகின்ற பங்களிப்பை ஏற்றுக்கொண்டு இறையாட்சி பணியில் நம்மை கரைத்து கொண்டு இந்த சமூகத்துடைய மறுமலர்ச்சிக்காக அன்னை மரியாளை போல இந்த சமூகத்திலே சீடத்திகளாக வாழ வேண்டியது பெண்களுக்கு தரப்படுகின்ற உன்னத ஒரு அழைப்பு. இந்த அழைப்பை ஏற்றுக்கொள்வோம். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரியினில் பெண்கள் நடத்துவன்றோ என்று பாரதி சொல்லுவான். ஆக சாத்திரங்கள் பல கற்று சௌரியங்கள் பல செய்து மூட நம்பிக்கைகளை ஒழித்து இந்த சமூகத்தில் விடுதலை பெண்ணாக வாழ்ந்திடுங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.